ரத்தம் சிந்தி பாடுபட்டு வந்த சுதந்திரம், ரத்தம் சிந்தி பாடுபட்டு வந்த சுதந்திரம், தலைவர்களின் தியாகத்தினால் உதித்த சுதந்திரம், தலைவர்களின் தியாகத்தினால் உதித்த சுதந்திரம், காந்தி மகான் கருணையினால் கனிந்த சுதந்திரம், காந்தி மகான் கருணையினால் கனிந்த சுதந்திரம், காவியமே புகழ்பாடும் நம்ம சுதந்திரம், காவியமே புகழ்பாடும் நம்ம சுதந்திரம். சீருவேங்கை நேதாஜி வீறு கொண்ட சுதந்திரம், சீருவேங்கை நேதாஜி வீறு கொண்ட சுதந்திரம், புரட்சி புயல் பாரதியால் எழுச்சி பெற்ற சுதந்திரம், புரட்சி புயல் பாரதியால் எழுச்சி பெற்ற சுதந்திரம், காமராசன் காவியத்தில் நிறைந்து நின்ற சுதந்திரம், காமராசன் காவியத்தில் நிறைந்து நின்ற சுதந்திரம், வெள்ளையனை விரட்டிவிட்ட வீர சுதந்திரம், வெள்ளையனை விரட்டிவிட்ட வீர சுதந்திரம், ஏழைகளை வாழ வைக்கும் வான்புகழும் சுதந்திரம், ஏழைகளை வாழ வைக்கும் வான்புகழும் சுதந்திரம், காவியமே புகழ்பாடும் எங்க இந்திய தாய் சுதந்திரம், காவியமே புகழ்பாடும் எங்க இந்திய தாய் சுதந்திரம். ஏழைகளை வாழ வைக்க திட்டம் தீட்டுவோம், ஏழைகளை வாழ வைக்க திட்டம் தீட்டுவோம், எழுச்சிமிக்க பாரதம் படைத்து காட்டுவோம், எழுச்சிமிக்க பாரதம் படைத்து காட்டுவோம். பாடுபட்டு பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம், பாடுபட்டு பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம். ஒற்றுமையாய் இணைந்தே பல சாதனை புரிவோம், நாம் ஒற்றுமையாய் இணைந்தே பல சாதனை புரிவோம். வல்லரசாய் ஆக்கிடுவோம் நம்ம நாட்டை, வல்லரசாய் ஆக்கிடுவோம் நம்ம நாட்டை. அனைவரும் சுவாசிப்போம் சுதந்திர காற்றை, அனைவரும் சுவாசிப்போம் சுதந்திர காற்றை. என் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் நண்பா.
1937ஆம் ஆண்டு ராஜாஜி.